samuthirakani இயக்கி நடித்த திரைப்படம் தான் saattai. இந்த படம் வெளியாகி ரசிகர்கள் மத்தியில் பெரும் வரவேற்பை பெற்றது. samuthirakani இந்த படத்தில் ஒரு பள்ளி ஆசிரியராக வந்து பெரும் தாக்கத்தையே ஏற்படுத்தியிருப்பார். படம் பார்த்த அனைவரும் இப்படி ஒரு வாத்தியார் நம் வாழ்க்கையில் வரவில்லையே என்று ஏங்க வைத்திருப்பார் samuthirakani. இந்த படத்தின் மூலம் அறிமுகமானவர் தான் magima nambiar. அறிவழகி என்ற கதாபாத்திரத்தில் பள்ளி மாணவியாக நடித்து ஒட்டுமொத்த ரசிகர்களையும் கவர்ந்திருப்பார். அதேபோல் அவருக்கு ஜோடியாக நடித்திருப்பவர் yuvan. ஒரு முரட்டுத்தனமான மாணவனாக நடித்து ரசிகர்களின் கவனத்தை ஈர்த்திருப்பார். ஆனால் magima nambiar அடுத்தடுத்து பல படங்களில் நடித்து ஒரு வளரும் முன்னணி நடிகையாக திகழ்கிறார். அவருக்கு ஜோடியாக நடித்த yuvan ஐ அதன் பிறகு எந்த படங்களிலும் பார்க்க முடியவில்லை. இந்த நிலையில் yuvan சமீபத்தில் ஒரு பேட்டியில் அவருடைய நிலையை எடுத்து கூறினார். saattai படத்திற்கு பிறகு பாலாவின் இயக்கத்தில் நடிக்கும் வாய்ப்பு yuvanுக்கு கிடைத்ததாம். அந்த படத்தில் பரோட்டா போடும் மாஸ்டர் கதாபாத்திரமாம். அதற்காக நாகர்கோவில் சென்று அங்கு பரோட்டா கடையில் கிட்டத்தட்ட 10 நாட்கள் தான் யாரென்றே சொல்லாமல் வேலையில் சேரும் மாதிரி ஒரு பரோட்டா கடையில் வேலைக்கு சேர்ந்தாராம். ஆனால் பாலாவின் அந்த படம் அப்படியே டிராப் ஆகிவிட்டதாம். அதில் லீட் ரோலில் நடிக்க இருந்தாராம் yuvan அவர்கள். அதன் பிறகு அவரே சினிமாவிலிருந்து பிரேக் எடுத்துக் கொண்டாராம். மறுபடியும் புது பொலிவுடன் கோடம்பாக்கம் நுழைந்திருக்கிறார் yuvan அவர்கள். ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் உடனுக்குடன் பார்க்க மறக்காம cine timez சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.